உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஓம் கம் கணபதேய நமக என்ற கணபதியின் மூல மந்திரத்தை சொல்லி எல்லா விதமான நற்பலன்களை நீங்கள் எட்டலாம் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். அக்டோபர் மாத பலாபலன்கள் இந்த பகுதியிலே விரிவாகவும் விளக்கமாகவும் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சொல்லப்பட இருக்கிறது. முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார் என்று பார்ப்போம். எதிலும் முதன்மையாகவும் துணிச்சலாகவும் தைரியமாகவும் வீரியமாகவும் செயல்படக்கூடியவர். வாழ்க்கையிலே ரோதனை, வேதனை, சோதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர். எதிலும் முதலிடம் எங்களுக்கு தான் என்று பிறவியிலே இந்த ஆசையை கொண்டு உழைப்பவர். இப்படிப்பட்ட மேஷ ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன என்பது இப்பொழுது காணலாம். அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த அக்டோபர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற கிரக பெயர்ச்சிகள் என்னென்ன? சூரியன் ஒரு முறை, செவ்வாய் ஒரு முறை, சுக்கிரன் ஒரு முறை, குரு ஒரு முறை மற்றும் புதன் மட்டும் இரண்டு முறை இந்த அக்டோபர் மாதத்திலே இரண்டு ராசிகளுக்கு பயணம் செய்து கொண்டு வருகின்ற பலாபலன்களும் உங்கள் பொது பலனோடு இணைத்து இப்பொழுது நீங்கள் மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே இப்பொழுது நாம் காணலாம். இந்த அக்டோபர் மாதம் பணவரவு இருக்கும், பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள், வீண் பழி நீங்கும், சில்லறை சண்டைகள் சரியாகும், குடும்பத்தில் அமைதி குறையலாம், நிதானமாக பேசி பழகுவது நல்லது, பொருட்களை பாதுகாப்பாக வைப்பது அவசியம், தொழில் வியாபாரத்தில் திடீர் தடைகள் ஏற்பட்டு நீங்கும், வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே பங்குதாரர்களுடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவுக்கு வரும். உங்கள் வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக பணியை மேற்கொள்வது நல்லது. மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். அரசியல்வாதிகள் கோபமாய் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல் மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம், கவனம் தேவை. மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியது இருக்கும். பெற்றோர்களுடைய சொல்படி கேட்டு நடக்க வேண்டும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் புதிய பொறுப்பு வந்து சேரும். கிடப்பில் போட்டிருந்த வேலைகளை செய்வீர்கள். ஊதிய விஷயங்கள் நல்ல மனநிலை இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டும் காலம் இது. பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இலக்கியம், கதை, கவிதை துறைகளிலே உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பிள்ளைகளின் வளர்ப்பிலே கவனம் தேவை. உடல் நிலையிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். மாத்திரை செலவினங்கள் குறையும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். கவனம் தேவை. வீண் வாக்குவாதம் வேண்டாம். நண்பர்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். கார்த்திகை ஒன்னாம் பாதம் உடையவர்கள் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் செலவுகளை பற்றி கவலைப்படும் சமயம் வந்துவிட்டது. ஆடம்பர செலவுகள் வேண்டாம். இளைய சகோதரர்களின் மூலம் லாபம் கிடைக்கும் நேரம் இது. சிறப்பான சுகங்களை அனுபவிக்க போகும் காலம் இது. புத்தம் புதிய நண்பர்கள் கிடைப்பார். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? குல தெய்வத்தை பூஜித்து வணங்க குடும்ப பிரச்சனைகள் தீரும். கடன் கட்டுக்குள் இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் ஆறு, ஏழு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, ஒன்று, மூன்று மற்றும் நான்கு, எட்டு ஆகும். சொல்லப்பட்ட பலாபலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் அக்டோபர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. இதிலே ஒரு அற்புதமான பகுதி இணைக்கப்பட்டுள்ளது. ஜோதிடத்தை இலவசமாக பயின்று ஜோதிட ரகசியங்களை தெரிந்து பிறருக்கு வழிகாட்டக்கூடிய வல்லமை உள்ள பகுதியும் இதில் இணைக்கப்பட்டது என்பது அன்பர்களுடைய கூடுதல் கவனத்திற்காக இது சொல்லப்படுகிறது. எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.